வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மார்க் கார்னியின் புதிய ஒப்பந்தத்தால் வலுக்கும் கண்டனங்கள். கனடாவில் வேலை தேடுவோருக்கு மகிழ்ச்சி செய்தி. புதிய வேலை வாய்ப்புகள் அதிகரிப்பு. கனடாவில் அதிர்ச்சி. தீயே இல்லாமல் பயங்கர சத்தத்துடன் வெடித்துச் சிதறிய வீடு. இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்ததே இல்லை என்று தீயணைப்புத்துறை தலைவர் அதிர்ச்சி. டொரண்டோவில் நள்ளிரவில் நடந்த பேரதிர்ச்சி சம்பவம். நொடிப்பொழுதில் காவல்துறை எடுத்த முடிவால் ஏற்பட்ட உயிரிழப்பு. கர்ப்பிணி பெண்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. கனடாவிலிருந்து இந்தியர்கள் கடத்தல். சர்வதேச அளவில் நடந்த சதித்திட்டம் அம்பலம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனேடிய பிரதமர் மார்க் கார்னி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு முதன்முறையாக அபுதாபி சென்று அமெரிக்க வரிகளின் தாக்கத்தை சமாளிக்க ஐக்கிய அரபு அமீரகத்துடன் ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர், கனேடிய மதிப்பில் எழுபது பில்லியன் டாலர் மதிப்பிலான புதிய ஒப்பந்தத்தை அறிவித்துள்ளார். இருப்பினும் சூடானில் இனப்படுகொலை குற்றச்சாட்டுக்கு ஆளாகியுள்ள ஆர் எஸ் எஃப் படைக்கு அமீரகம் உதவுவதால் இந்த ஒப்பந்தத்துக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. கனடாவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள் ஆர் எஸ் எஃப் போராளிகள் வசம் உள்ளதை பிரபல செய்தி நிறுவனம் புகைப்படங்கள் மூலம் உறுதி செய்துள்ளது. மேலும் கனேடியர்களுக்கு சொந்தமான ஸ்ட்ரெயிட் குரூப் கவச வாகனங்களும் போரில் பயன்படுத்தப்படுவதாக தெரியவந்துள்ளது. தடையை மீறி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ஏழு மில்லியன் டாலர் இராணுவ பொருட்கள் கனடாவிலிருந்து அமீரகத்துக்கு ஏற்றுமதியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதி செய்யப்பட்ட இராணுவ பொருட்கள் மற்றும் தொழில்நுட்பத்தின் மதிப்பு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகம் என்றும், அதாவது கனேடிய மதிப்பில் ஏழு மில்லியன் டாலர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரேசர் வேலி பல்கலைக்கழகத்தின் சர்வதேச சட்ட உதவி பேராசிரியர் கனடா தனது கொள்கைகளையும் சர்வதேச சட்டம் மற்றும் மனித உரிமைகளுக்கான உறுதிப்பாட்டையும் பணத்துக்காக விற்று வருகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஐநா நிபுணர்கள் ஐக்கிய அரபு அமீரகம் சாட் நாட்டின் வழியாக விமானம் மூலம் ஆயுதங்களை ஆர் எஸ் எஃப்க்கு கடத்துவதாக கூறியுள்ளனர். தற்போது இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து பதிலளித்த வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் கனேடிய ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதாக வரும் செய்திகளை மிகவும் தீவிரமாக கவனித்து வருவதாக தெரிவித்துள்ளார். கனேடிய நிறுவனங்கள் சூடானுக்கு நேரடியாகவோ அல்லது மூன்றாம் நாடுகள் மூலமாகவோ ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதி இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஏற்கனவே உள்ள ஏற்றுமதி அனுமதிகளை நிறுத்துவது குறித்து அரசாங்கம் தெளிவான பதில் அளிக்கவில்லை என்றும் விமர்சகர்கள் கூறுகின்றனர். கனடாவில் புதிய வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் ஸ்டாட்டிஸ்டிக் கனடா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கனடாவில் பொருளாதார நிபுணர்கள் முன்னதாக சிறிய அளவில் வேலை இழப்புகள் ஏற்படக்கூடும் என்று கணித்திருந்தனர். ஆனால் அந்த கணிப்புகளுக்கு மாறாக ஒரே மாதத்தில் ஐம்பத்தி நான்காயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு அதிகரிப்பினால் கனடாவின் வேலையின்மை விகிதத்திலும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் ஆறு புள்ளி ஒன்பது வீதமாக இருந்த வேலையின்மை விகிதம் நவம்பர் மாதத்தில் ஆறு புள்ளி ஐந்து வீதமாக குறைந்துள்ளது. மேலும் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் மட்டும் கனடாவில் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் புதிய வேலைகள் உருவாக்கியுள்ளதாக கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஃப்ரேசர் ஹெல்த் நிர்வாகம் வருகின்ற விடுமுறை நாட்களில் பீஸ் ஆர்ட் மற்றும் ரிச் மெடோஸ் மருத்துவமனைகளில் குழந்தை பிறப்பை எதிர்நோக்கும் குடும்பங்களுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த விடுமுறை காலத்தின் குறிப்பிட்ட சில தேதிகளில் அங்குள்ள மகப்பேறு மருத்துவர்களுக்கு தற்காலிக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் பிரசவ வலியில் இருக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பான மற்றும் தடையற்ற சிகிச்சையை உறுதி செய்வதற்காக அவர்கள் வேறு மருத்துவ மையங்களுக்கு மாற்றப்பட வாய்ப்புள்ளது. பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகள் ஏற்கனவே தொடர்பு கொள்ளப்பட்டுள்ளனர். உங்களுக்கு பிரசவ வலி அல்லது கர்ப்பம் தொடர்பான கவலைகள் இருந்தால் நேரடியாக மருத்துவமனைக்கு செல்லாமல் முதலில் மெட்டர்னிட்டி யூனிட்டை அழைக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களை சரியான இடத்துக்கு வழி நடத்துவார்கள் என்றும் அது ஒரு அவசர நிலை என்றால் மட்டுமே உடனே நைன் டபுள் ஒன்னை அழைக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தற்காலிக மாற்றம் குடும்பங்களுக்கு கவலையையும் மன அழுத்தத்தையும் தரக்கூடும் என்பதை உணர்ந்து நிர்வாகம் மன்னிப்பு கோரியுள்ளது. கனடா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து தகுதியான மருத்துவர்களை தேர்வு செய்து காலி பணியிடங்களை நிரப்ப தீவிரமாக முயன்று வருவதாக ஃப்ரேசர் ஹெல்த் தெரிவித்துள்ளது. நோயாளிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்த கூடுதல் விவரங்களை ஃப்ரேசர் ஹெல்த் இணையதளத்தில் உள்ள பிரத்யேக பக்கத்தில் தெரிந்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டொரண்டோ டான்ஃபோர்த் கோர்ட் ரயில் நிலையத்தில் சனிக்கிழமை அதிகாலை நடந்த போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அதிகாலை ஒன்று எட்டு மணியளவில் மெயின் ஸ்ட்ரீட் மற்றும் ஸ்டீபன்சன் அவென்யூ பகுதியில் துப்பாக்கியுடன் ஒரு நபர் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. நிலையத்துக்கு வந்த அதிகாரிகள் பிளாட்பார்ம் மூன்றுக்கு செல்லும் படிக்கட்டில் சந்தேக நபரை கண்டுள்ளனர். அங்கு நடந்த ஒரு ஊடாடலை தொடர்ந்து அதிகாரி ஒருவர் அந்த நபர் மீது பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்தினதாகவும் படுகாயமடைந்த அவரை உடனடியாக மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டும் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் காணப்படவில்லை என்றும் ஞாயிற்றுக்கிழமை பிரேத பரிசோதனை நடக்கும் என்றும் எஸ்ஐயுவின் மொனிகா ஹூடன் தெரிவித்தார். சம்பவ இடத்தில் போலீசாரின் துப்பாக்கியுடன் அந்த நபருடையது என கருதப்படும் மற்றொரு துப்பாக்கியையும் புலனாய்வாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். என்ன நடந்தது என்பதை அறிவதற்காக போலீசாரின் பொடி போன் கேமரா காட்சிகள் சேகரிக்கப்படுகின்றன. வழக்கை விசாரிக்க மூன்று புலனாய்வாளர்கள் மற்றும் மூன்று தடயவியல் நிபுணர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற டொரண்டோ போலீஸ் அசோசியேஷன் நிர்வாகிகள் எந்தவொரு போலீஸ் அதிகாரியும் தங்கள் ஷிப்டை தொடங்கும் போது பலத்தை பிரயோகிக்க விரும்புவதில்லை. ஆனால் ஆபத்தான கணிக்க முடியாத சூழ்நிலையில் அனைவரையும் பாதுகாக்க அவர்கள் நொடிப்பொழுதில் முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது என்று தெரிவித்துள்ளனர். மிசிசாகாவில் உள்ள எரின் மில்ஸ் டவுன் சென்டரில் கடந்த புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் முகமூடி அணிந்த நான்கு பதின்ம வயது சிறுவர்கள் கைகளில் சுத்தியல்களுடன் நுழைந்து கொள்ளையடிக்க முயன்றுள்ளனர். அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரி இவர்களை கண்டதும் ஒருவரை அங்கேயே பிடித்துள்ளனர். மற்ற மூன்று பேரும் திருடப்பட்ட ஹொண்டா சிஆர்வி காரில் தப்பியுள்ளனர். உடனடியாக செயல்பட்ட பீல் போலீசார் அந்த வாகனத்தை துரத்தாமல் பாதுகாப்பாக சுற்றி வளைத்து அவர்களை முடக்கியுள்ளனர். வெளியிடப்பட்ட டேஷ்கேம் வீடியோவில் போலீஸ் வாகனங்கள் அந்த எஸ்யூவியை இடித்து நிறுத்துவதையும் தப்பியோடியவர்களை துரத்தி தரையில் தள்ளி பிடித்து கைது செய்வதையும் காண முடிகிறது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் இல்லை என்றும் பொருட்கள் ஏதும் திருடப்படவில்லை என்றும் கைது செய்யப்பட்டு பதினான்கு முதல் பதினேழு வயதுடைய நால்வர் மீதும் ரோபரி உள்ளிட்ட வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. இவர்களுக்கு யோர்க் ரீஜனலில் நடந்த மற்றொரு கொள்ளை முயற்சியுடனும் தொடர்பிருப்பதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்ட் சட்டத்தின்படி இவர்களுடைய விவரம் வெளியிடப்படவில்லை. எல்ஜின் கவுண்டியின் தென்கிழக்கு பகுதியிலுள்ள வேஜம் நகராட்சியின் சாண்டிடவுன் லைன் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பத்தி ஆறு மணியளவில் வீடு ஒன்று வெடித்துச் சிதறியது. சம்பவ இடத்திலிருந்து வெறும் எழுநூறு மீட்டர் தொலைவில் வசிக்கும் மேயர் எட் ஹெட்ரவா இது ஒரு சோனிக் பூம் போன்ற சத்தமாக இருந்ததாகவும் அந்த அதிர்வால் தன்னுடைய வீட்டின் ஜன்னல்கள் ஆடியதாகவும் தெரிவித்தார். வால்வின் லைன் பகுதியிலும் இந்த சத்தம் கேட்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்தவர்கள் தெரிவித்தனர். மேயர் அளித்த தகவலின் பேரில் எலிங்டன் கவுண்டி ஓபிபி மற்றும் வேயம் தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த பதினைந்து வீரர்கள் உடனடியாக அங்கு விரைந்துள்ளனர். அங்கு சென்ற தீயணைப்புத்துறை தலைவர்களுக்கு ஒரு விசித்திரமான சூழல் காணப்பட்டது. வீடு முழுவதுமாக வெடித்து தரைமட்டமாகியிருந்தாலும் அங்கு தீ பற்றியதற்கான எந்த அடையாளமும் இல்லை என்று பொதுவாக வீடு வெடிக்கும் போது தீ விபத்து ஏற்படும். ஆனால் இங்கு தீ பற்றியதற்கான ஆதாரங்கள் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அந்த வீடு மேயரின் குடும்பத்துக்கு சொந்தமாக இருந்து கடந்த டிசம்பர் ஒன்று அன்றுதான் புதிய உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் நடந்த நேரத்தில் வீடு காலியாக இருந்ததால் நல்ல வேளையாக யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒன்டாரியோ ஃபயர் மார்ஷல் மற்றும் டி எஸ் எஸ் ஏ அதிகாரிகள் சம்பவ இடத்தில் முகாமிட்டுள்ளனர். கனகரக இயந்திரங்கள் உதவியுடன் இடிபாடுகளை அகற்றி விபத்துக்கான மூல காரணங்களை கண்டறியும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. விசாரணை முடியும் வரை சாண்டி டவுன் லைன் சாலை மூடப்பட்டிருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வட அமெரிக்காவில் அலாஸ்கா மற்றும் கனடா பிராந்தியத்துக்கிடையே அமைந்துள்ள யூகோன் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஏழு மேக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அலாஸ்கா மற்றும் கனடாவின் யூகோன் பிரதேசத்தின் எல்லையில் அமைந்துள்ள இந்த பிராந்தியத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பல சிறிய அளவிலான தொடர்ச்சியான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. அவற்றுக்கு மத்தியில் தற்போது இந்த பாரிய நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் காரணமாக அந்த பகுதியில் உள்ள கட்டிடங்கள் குலுங்கியுள்ளன. இதனால் அச்சமடைந்த மக்கள் பாதுகாப்புக்காக வீதிகளில் தஞ்சமடைந்தனர். எவ்வாறாயினும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட போதிலும் பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் மற்றும் தேசிய வானிலை மையம் ஆகியவை எந்தவித சுனாமி எச்சரிக்கைகளையும் விடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவிலிருந்து இந்தியர்களை சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் நியூயார்க்கைச் சேர்ந்த பெண் ஒருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் செயல்படும் ஆள்கடத்தல் கும்பலுடன் இவருக்கு தொடர்பு இருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. கனடாவிலிருந்து நான்கு இந்தியர்கள் உட்பட மொத்தம் ஐந்து பேர் சட்டவிரோதமாக அமெரிக்க எல்லைக்குள் நுழைந்த விவகாரம் சமீபத்தில் அமெரிக்க அதிகாரிகளின் கவனத்துக்கு வந்துள்ளது. இதுகுறித்து நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் நியூயார்க்கைச் சேர்ந்த டெய்லர் என்ற பெண் இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு நுழைய உதவியது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த ஜனவரி மாதம் டெய்லர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணையில் சர்வதேச அளவில் ஆள்கடத்தலில் ஈடுபடும் ஒரு பெரிய கும்பலுடன் அவருக்கு தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. தற்போது இந்த வழக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது.
டெய்லர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைப்பது உறுதி என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கனடாவிலிருந்து கடத்தப்பட்ட இந்தியர்கள் எந்த மாதிரியான வழிகளில் அமெரிக்காவுக்கு நுழைந்தார்கள், அவர்களின் முழு விவரங்கள் என்ன என்பது போன்ற தகவல்களை அதிகாரிகள் இதுவரை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இன்ஃபுளுன்சா பாதிப்பு அறுபத்தொரு வீதமாக அதிகரித்துள்ளதாக ஃப்ளூ வாட்ச் பிளஸ் அறிக்கை தெரிவிக்கிறது. நவம்பர் கடைசி வாரத்தில் மட்டும் பாதிப்பு இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்றிலிருந்து மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. பரிசோதனை பாசிட்டிவ் விகிதம் எட்டு புள்ளி ஐந்து வீதத்திலிருந்து பதிமூன்று வீதமாக ஏறியுள்ளது. இந்த அறிக்கையில் கோவிட் நைன்டீன் மற்றும் ஆர் எஸ் வி தரவுகளும் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவாச நோய்களால் மருத்துவமனையில் சேர்ப்போர் எண்ணிக்கை இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாக அதிகரித்து மொத்தம் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறாக உள்ளது. இது இருபத்தி ஆறு வீத உயர்வாகும் என்றும் மருத்துவமனையில் உள்ளவர்கள் பலர் தடுப்பூசி போடாதவர்களே என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது H three N two, H one N one மற்றும் இன்ஃபுளுன்சா பி ஆகிய மூன்று வகைகள் பரவுவதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பாதிப்பு மோசமாக இருக்கலாம், ஆனால் இது இயல்பு நிலைதான் என்று டாக்டர் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் ஆண்டுக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பலியாகின்றனர். முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் மட்டுமின்றி ஆரோக்கியமான இளைஞர்களும் கடுமையாக இதனால் பாதிக்கப்படலாம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி நூறு வீதம் துல்லியமானது அல்ல என்றாலும் இந்த மூன்று வகைகளையும் எதிர்க்கக்கூடிய ஆபத்தை குறைக்கும் சிறந்த வழி தடுப்பூசி ஒன்றே என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.